அழகிய தமிழ் ஜனங்களுக்கு வணக்கம். நம்ம ஒரு ரெண்டு நாள் பொள்ளாச்சி வால்பாறை இதெல்லாம் சுற்றி பார்க்கலாம்னு வந்துக்கிறோம். இப்போ ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்கு வந்துக்கிறோம். பாருங்க, இப்போ நம்ம உள்ளே போகிறோம். வாங்க என் கூட. நம்ம ஆனைமலை ரிசர்வ் ஃபாரஸ்ட் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இப்போ உள்ளே போகிறோம். உள்ளே போய் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. அந்த அடர்ந்த காட்டு பகுதியில் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் நம்ம டிராவல் பண்ணோம். இங்கே வந்து அவங்க கண்டிஷன் போட்டு அனுப்புகிறாங்க, எங்கேயும் நீங்கள் இறங்கக்கூடாது சொல்கிறாங்க. அதனால பாருங்க, அந்த காட்டு பகுதியில் நாங்கள் ட்ராவல் ஆகிருக்கிறோம். ஆனைமலை புலிகள் சரணாலயம் வந்துட்டோம். இது உள்ளே தான் போகணும். My bad luck, இன்றைக்கி அலோடு கிடையாதுன்ட்டாங்க. என்ன செய்யுதுன்னு தெரியல. ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆஃப் ஃப்ளோரில் இருக்கணும், த்ரில்லிங்காக இருக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தோம். இல்லை, பரம்பிக்குளம் போகலாம் வாங்க.